கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி முளைப்பாரி விழா விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி மேல தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் முளைப்பாரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த ஏழாம் தேதியன்று காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான முளைப்பாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் மந்தையில் வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஆண்கள் பெண்கள் கிராமிய பக்தி பாடல்களுக்கு பாரம்பரிய நடனமாடி கும்மி பாடல்கள் பாடி செண்டமேள வாத்தியங்களுடன் மந்தையை சுற்றி வந்தனர். பின்னர் காப்பு கட்டிய பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மந்தையை சுற்றி வலம் வந்தனர். நிறைவாக வீரமா காளியம்மனுக்கு முளைப்பாரிகளை சமர்ப்பித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. விழாவை முன்னிட்டு வான வேடிக்கைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.